தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, தமிழகத்தில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்காலில் ஆறு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த ஆறு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாட்டின் காரணமாக தமிழகத்தில் இன்றிலிருந்து அடுத்த ஆறு நாட்களான ஜூலை எட்டாம் தேதி வரை தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையமானது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் மிக கனமழை மழை பெய்ய வாய்ப்பு இருக்கலாம் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அதே போல இன்று தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய ஆறு நாட்களுக்கு மலை மாவட்டங்கள், தமிழகத்தின் உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் ஆகிய பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கலாம் என ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்தவரையில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், மாலை நேரங்களில் நகரின் ஒரு சில பகுதிகளில், அதாவது சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய புறநகர் மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களிலும் மாலை நேரங்களில் லேசான மழை வாய்ப்பு இருக்கும் எனவும், வெப்பநிலையானது முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக குறையவும் வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையாக இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஆறாம் தேதி வரை மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளியினுடைய காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டரிலிருந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை வீசும். எனவே எனவே அந்த பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன் பிடிக்க ஆறாம் தேதி வரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.